SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு கருப்பு சட்டை கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் அழகான தாயை போல் ஒரு அழகான ஒரு காலக்கன்று இருக்குங்க. நல்ல ஒரு வளமான பெருங்கன்றாவே இருக்கு. சூப்பரான ரெடி பாலுக்கு தயாரான ஒரு கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 18 முதல் 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குது. தேவைக்கேற்ற உடல் அமைப்பில் நல்ல அருமையான மாடாக இருக்குது. அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு ஹெச்எஃப் மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புனே தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். மூன்றாணித்து கன்று மாடு, கடைப்பல் முளைப்பில் 18 முதல் 20 லிட்டர் கறவை திறனில் இன்னைக்கு காலையில் காலக்கன்றுகின்ற மாடு. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். என்ன கேட்டிங்கன்னா மாடு வந்து கறவை அதாவது கண்ணு ஈனிருச்சு, நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய கறவை திறனை கறந்து பார்த்து எடுத்துங்க, அதுதான் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, அதாவது தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டோ டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 67,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மாட்டுக்கு தேவையான டீட்டெயில் அனைத்தையும் நம்ம கொடுத்துட்டோங்க. இதை தாண்டி மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு வண்டியில் ஒரு மாடு எடுக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு மாடு தாராளமாக எடுக்கலாங்க. ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுவும் ஒரு மூன்றாணித்து கன்று மாடு. இந்த மாடு வந்து நேற்றுக்கு நைட்டு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. வித்தியாசமான கொம்பு அமைப்பு கொண்ட மாடு. இந்த மாதிரி கொம்பு அமைப்பு இருந்தாலுமே மாடு வந்து நல்ல ஒரு முகலட்சணமாக தான் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கொம்பு ஏத்தமாகவும் ஒரு கொம்பு இறக்கமாகவும் இருந்தாலுமே பார்க்க நல்ல அழகாக இருக்குது. அந்த கொம்பு அமைப்பும் கூட. மாடு மூன்றாம் நேரத்துக்கு கன்று இருக்குங்க. அழகான காலக்கன்று, நேற்றுக்கு இரவு கன்றுன்ற மாடு. 15 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலானே தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு பழைய வர்க்க பக்காவான ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல உடலமைப்போடு இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது, நல்ல தரத்தில் இருக்குது. இந்த மாடும் தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது.
மொதல் மாடு 20 லிட்டர் கறவை திறனும், இரண்டாவது மாடு 15 லிட்டர் கறவை திறனும், ஜோடியாக ஒரு 35 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டு மாட்டுக்கான ஒத்துமை பார்த்தோன்னா ரெண்டுமே மூன்றாம் அனைத்து மாடுகள் தான், ரெண்டுமே காலக்கன்றுன்னு இருக்குங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான ஒத்துமை. ஸோ இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 55,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு ஓவரலாக மாட்டுக்கான டீட்டெயில் நாம் கவர் பண்ணியிருக்கோம். ரெண்டும் அதாவது தாயும் கன்றும் இதுவுமே சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நன்றி.